மகாராஷ்டிரா மாநிலத்தில் அவங்க ஊரில் இது சைக்கிள் தட்டா. அதான் அவங்க ஸ்டைலில் இது சைக்கிள் தட்டா. இது மகாராஷ்டிராலேருந்து நம்ம ஊர் அந்தியூருக்கு வந்திருக்காங்க. இங்கே அவங்க நம்ம பார்க்க முடிஞ்சது. இந்த வண்டிங்கெல்லாம் நேர்லேயே பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அவங்களும் யூடியூப் சேனல் இருக்குது, அதில் நிறைய முறை எல்லா மக்களும் பார்த்துருப்பீங்க. இப்போது அந்த வண்டிங்கெல்லாம் நேர்லேயே நம்ம பார்க்க முடியுது. சைக்கிள் தட்டா மாதிரி வடிவத்தில் ரெடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நாலு வீல் வச்சு உக்காந்துக்கிறாரு, அதுவும் அந்த வண்டி ரெடி பண்ணியிருக்காரு. இந்த வண்டி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாரு. இந்த சின்ன வண்டிங்கெல்லாம் இருபத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரங்கிறாரு. நல்லா ஒரு டிசைனாக அவங்க ஊர் மாடலில் செஞ்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க பார்த்து வாங்கிக்கலாம்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.